Hi friends, good morning. நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவோட சிறப்பு தகவல்கள், இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், உலக புவியியல் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோலேருந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இயற்பியல் பற்றி பார்க்க போகிறோம். இயற்பியல் என்னென்ன படிக்கணும் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை அளவுகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அதோட நீளம் என்ன, எத்தனை மீட்ரு, ஐ மீன் பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குல்ல, காலம்னா என்ன, வினாடி, அந்தமாரி பேசிக் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆற்றலோட வகைகள், நிலையாற்றல்னா என்ன, ஒளியாற்றல்னா என்ன, மின்னாற்றல்னா என்ன, அது எப்படி மாறுது, நிலையாற்றல் எப்படி இயக்க ஆற்றலாக மாறுது. ஸோ அந்தமாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் லைஃப்பில் என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வெப்ப அளவு மாற்றம் முறை, கண்டிப்பாக இந்த வந்து டிகிரியை வந்து ஃபேரன்ஹீட்டாக மாற்றுறது, அந்தமாரி ஒரு சில ஃபார்முலாஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலாஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சம்டைம்ஸ் கேட்டுருவாங்க. அடுத்து வந்து குழியாடியில் பிம்பங்கள் தோன்றுதல், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து குழியாடியில் பிம்பங்கள் தோன்றுறதுல பார்த்தீங்கன்னாக்கா பிம்பத்தோட நிலை என்ன, பிம்பத்தின் அளவு என்ன, பிம்பத்தோட தன்மை என்ன, அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. ஒளி விலகல் எண் கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. பேசிக் டீட்டெயில் ஒரு பத்து இருக்கும். வைரத்துக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபோர் டூ அந்தமாரி, ஓகேவா. மாறுநிலை கோணம், அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீருக்கு என்ன மாறுநிலை கோணம், வைரத்துக்கு என்ன மாறுநிலை கோணம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நிறங்களின் அலை நீளங்கள் என்னது, அதாவது விப்ஜிஆர் சொல்லுவாங்கள்ல அதுக்கு. இப்போ வயலட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஃபார்ட்டி என்எம், ஓகேவா. அதுமாரி ஒளி மூலங்களின் செறிவு, மனிதன் மற்றும் மிருகங்களின் செவியுணர் நெடுக்கம். அதாவது இப்போ மனிதனுக்கு வந்து டுவெண்ட்டி ஹெச்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெச் வரைக்கும் கேட்க முடியும், அதுக்கு மேலே போனாக்கா காது டேமேஜ் ஆகிடும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. காந்த பொருள்களை வகைப்படுத்துதல், காந்த பொருளுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வகைப்படுத்தி வச்சுக்கோங்க. எப்படின்னாக்கா டயா காந்த பொருள், பாராகாந்த பொருள், ஃபெரோ காந்த பொருள், இது மூணுத்துக்கும் நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஒரு இது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கதிர்களின் தோற்றம் பயன்கள், அது வந்து பயன்கள் பார்க்கும்போது அலைநீள நெடுக்கம், அதிர்வெண் நெடுக்கம், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல் விதிகள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த லாஸ்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஷின் இருக்கும் எப்படி இருந்தாலும், ஓகேவா. ஏன்னா first law, second law, third law, Newton's law இருக்குல்ல. ஸோ அதுமாரியே இன்னும் ஒரு சில லாஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு என்ன ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, என்ன ஈக்குவேஷன் சொல்லிருக்காங்க, ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் விதி பார்த்தீங்கன்னாக்கா phi equal to Q by epsilon naught. So அதுமாரி ஃபைனா என்னது, கியூனா என்னது, எப்சிலன் என்ன, இதெல்லாம் கேட்பாங்களாம் கேட்காதீங்க. சம்டைம்ஸ் திடீர்னு கேட்டாக்க நம்ம அட்டன் பண்ணிக்கணும், ஏன்னா அந்த ஒரு ஒரு மார்க் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், ஓகேவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல் அளவுகள் என்னது, அலகுகள் என்னதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து இயற்பியல் மாறிலிகள், மாறிலிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளாக் மாறிலி பார்த்தீங்கன்னாக்கா சாரி பிளாங்க் மாருதி six point six two four into ten power minus thirty four joule per second. So இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க.
அளவிடும் மீட்டர்கள் என்னது, கலோரி மீட்ரு எப்படி, வெப்பத்தை வெப்பத்தை அளக்கிறதுக்கு கலோரி மீட்ரு, அந்தமாரி பேசிக் டீட்டெயில்ஸ் நிறையா இருக்கலாம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன கண்டுபிடிப்புகள், அறிஞர்களோட அறிஞர்கள் ஐ மீன் அறிவியல் அறிஞர்களோட கண்டுபிடிப்புகள் என்னென்ன அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோ தாங்க ஃபிசிக்ஸில். ஃபிசிக்ஸில் இதான் பேசிக் டீட்டெயில்ஸு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், பாதி கவர் பண்ணிடலாம். அடுத்து வேதியியல் எடுத்துக்கோங்க, கெமிஸ்ட்ரி. இப்போ வேதியியலில் பார்த்தீங்கன்னாக்கா வேதியியலோட தந்தைகள் அவங்களே யார் யார் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வேதியியலின் தந்தை ராபர்ட் ஃபாயில், அதுமாரி. அடுத்து தனிமங்களோட குறியீடுகள் என்னென்ன இருக்குது, ஓகேவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனிம வரிசை அட்டவணை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்ஸாக பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொகுதிகள். இப்போ முதல் தொகுதி பார்த்தீங்கன்னாக்கா கார உலோகங்கள், ஸோ லித்தியம் அது மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் தனிமங்களின் பயன், ஓகேவா. ஸோ இப்போ பீரியடிக் டேபிளில் இருக்கிற எலமெண்ட்ஸோட இப்போ ரீசெண்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, ஐ மீன் அதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணிருக்காங்களா, அதுமாரி பேஸ் பண்ணி கூட க கரண்ட் அஃபேர்ஸில் கேட்குறாங்க கெமிஸ்ட்ரியில். இப்போ இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனிமங்கள் தயாரிக்கும் முறைகள், பயன்மிகு வேதி சேர்மங்கள், இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு டாபிக் எதாங்க சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்குள்ள இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் பேஸ் பண்ணி என்னெல்லாம் கெமிஸ்ட்ரியில் வந்துடும் அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா. அடுத்த கலவையின் வகைகள், உலோக கலவைகள், ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாதுக்கள், வேதிப்பெயர்கள், வேதிப்பெயர்கள் உங்களுக்கே தெரியும், அதோட பொதுப்பெயர் என்னது, ஸோ அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வேதிப்பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டு அதோட பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க, அதோட குறியீடுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அமிலங்கள், காரங்கள், கண்டிப்பாக இதில் ஒரு கொஸ்டின் வருங்க. பிஹெச் லெவல் பார்த்துக்கோங்க, ஓகேவா. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறங்காட்டிகள். இப்போ லிட்மஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு, ஓகேவா. அதோட காரத்தில் இருக்கிறது வந்து நீல கலர். ஸோ இதுமாரி அதோட என்னென்ன கலர் காட்டும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அமிலங்களோட சிறப்பு என்னது, பிஹெச் மதிப்புகள் என்னது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தோட பிஹெச் வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா செவன் பாயிண்ட் ஃபோர். ஸோ இதுமாரி பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ஹைட்ரோ கார்பன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அதோட ஐயூபிஏசி நேம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவத்துறையில், இப்போ மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னாக்கா ஐசோடோப்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஐசோடோப் சோடியம், ட்ரீட்டியம், கார்பன் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களா, அதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, என்ன பர்பஸ், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்னென்ன கண்டுபிடிப்புகள், அணு வந்து கண்டுபிடிச்சது வந்து டால் டால்டன் எயிட்டீன் நாட் எயிட்டில் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அடுத்து இதர முக்கிய தகவல் பார்த்தீங்கன்னாக்கா ஐசோடோப்போட என்னது, அடுத்து வந்து நாணய உலோகம்னா என்னது, இருபத்தி நாலு கேரட்னா என்ன, இருபத்தி ரெண்டு கேரட்னா என்ன, பதினெட்டு கேரட்னா என்ன, கடின சோப்பு, மென் சோப்பு, லிக்னைட்டு, இதோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. டிடிடினா என்னது, பூச்சிக்கொல்லி, அது ஒன்று ஒன் ஏஎம்இனாக்கா nine thirty one M E V. So இதுமாரி எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க கெமிஸ்ட்ரி. அடுத்தது பயாலஜி பார்த்துக்கோங்க, உயிரியல், செல்களை பற்றி சுவாரஸ்யமான தகவல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சும்மா மேலோட்டமாக படிக்காதீங்க, எல்லாமே ஃபுல்லாக டெப்த்தாக போய் பாருங்கள். அடுத்து வந்து தாவரத்துக்கும் விலங்கு செல்லுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, கண்டிப்பாக இதில் ஒரு கொஸ்டின் வருங்க. நானும் exam எழுதி பார்த்துருக்கேன், எல்லா எக்ஸாமே அதான் கேட்டுருக்காங்க அதிகமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா செல் நுண்ணுறுப்புகள் மற்றும் அவற்றின் பணிகள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உட்கருவோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்லோட அனைத்து செல்களையும் கண்டுபிடிக்கிறது சாரி கட்டுப்படுத்துகிறது. ஸோ இது மாதிரி அடுத்த மைட்டோகாண்ட்ரியோட வேலை என்ன, அது வந்து பவர் ஹவுஸு. இது இது மாதிரி பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. விலங்கோட உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. விலங்கோட உலகம் வந்து பல செல்களால் ஆனது, யூக்கரியாட்டுகள் அடங்கும், இது மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்து அதோட பண்புகள் என்ன, அதுக்கு எடுத்து எடுத்துக்காட்டு என்னது, இப்போ உருளை புழுக்கள்லாம் என்னது, அஸ்காரிஸ், ஓகேவா, அதோட பண்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருளில் உள்ள நீரின் அளவு. இப்போ தர்பூசணி பார்த்தா நைன்டி நைன் பர்சன்டேஜ். வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் இதெல்லாம் நம்ம சாப்பாடு விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிதாங்க ஆகணும், வெஜிடபிள்ஸ் பற்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு உள்ளவை மற்றும் முதுகெலும்பற்றவை இடையே உள்ள வேறுபாடுகள். இப்போ மீன்கள், இருவாழ்விகள், ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள், இந்த அஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து பார்த்துக்கோங்க. அப்போ செல்களும் அவற்றின் பணிகளும், ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்த மனித உடலை பற்றி கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம உடம்பு தாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனித உடம்புல உள்ள எலும்புகள் எத்தனை இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த எலும்புகள் இரநூத்தி ஆறு இருக்குது. அடுத்து வந்து எத்தனை எலும்புனா இப்போ கழுத்தெலும்பு பார்க்கணும், முதுகெலும்பு தொடரும் பார்க்கணும், ஓகேவா. அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இங்கிலீஷில் நேம் என்ன இருக்குது அதையும் பார்த்துக்கோங்க. மனித உடலில் உள்ள முக்கிய தசை முக்கிய தசைகள்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனித உடலில் காணப்படும் திரவங்கள், அடுத்தது செல்களும் அவற்றின் வடிவங்கள். ஸோ இதெல்லாம் நான் வந்து முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் தான் சொல்கிறேன். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்ம ஆல்ரெடி படித்த விஷயமா தான் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுட்டு படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தமனிக்கும் சிரைக்கும் உள்ள வேறுபாடுகள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இரத்த செல்களின் வகைகள், தன்மைகள் மற்றும் பணிகள். ஆர்பிசி என்னன்னா, டபிள்யூபிசினா என்ன, அதாவது ரத்த தட்டுகள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. விலங்குகளும் அவற்றின் இதயம் பற்றிய தகவல்கள். அடுத்து வந்து மூலிகைகளும் அவற்றின் பயன்களும், ஓகேவா. இப்போ கீழா நெல்லினா என்னது, அதோட யூஸ் என்னது, வேம்போட யூஸ் என்னது, நெல்லியோட யூஸ் என்னது, இதெல்லாம் நம்ம லைஃப்க்கே யூஸ் ஆகுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரிவிகித உணவு, ஓகேவா. தானிய வகையில் எவ்வளோ எடுத்துக்கணும், பருப்பு வகையில் என்ன எடுத்துக்கணும், அதோட ஊட்டச்சத்து என்னது, இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. விட்டமின் பி எதில் வருது, அதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ், ஓகேவா. ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்களும் அறிகுறிகள். கண்டிப்பாக இந்த நோயிலேருந்து ஒரு கொஸ்டின் வருங்க, நீங்கள் சாலிடாக நம்பிக்கையாக போகலாம். இப்போ விட்டமின் சினா ஸ்கர்வி தான், அது எங்கே ஏற்படுது, பல் ஈறுகளில் ரத்த வழிதல் ஏற்படுது, இதுதான். இது மாதிரி ஒரு சில விட்டமின்ஸ் இருக்குது பாருங்கள். விட்டமின் ஏ என்னது, விட்டமின் பியோட ப்ராப்ளம் என்ன, விட்டமின் பி ஃபைவோட ப்ராப்ளம் என்ன, இந்த ஊட்டச்சத்து குறைவெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நோய்களும் அவற்றால் பாதிப்படையும் உறுப்புகள். நோய்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த நோய்களால் என்னென்ன பார்ட்ஸ் நம்ம டேமேஜ் ஆகுது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா. அடுத்து பார்த்தீங்கன்னா மரங்களும் அவற்றின் பயன்களும். கண்டிப்பாக இப்போ தேக்கு மரம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கட்டு மரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, நம்மளுக்கே தெரியும். தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, பழ மரம் எதுக்கு, யூக்கலிப்டஸ் எதுக்கு, மா எதுக்கு, சந்தனம் எதுக்கு, இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தடுப்பூசி திட்டம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தடுப்பூசி மூலம் பெறப்படும் தடுப்பாற்றல் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. டிசிஜினா என்னது, டிபிடி எதுக்கு, எம்எம்ஆர் எதுக்கு, டிடி எதுக்கு, டிடி எதுக்கு, இப்போ டிடினா டெட்டனஸ் டாக்சைடு அப்படின்னு நேம் கூட முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம உயிரினங்களும் அவற்றின் அசைவு அசைவுக்கு பயன்படும் உறுப்புகளும். ஓகேவா? அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வைரஸ், பாக்டீரியா பற்றி ஒரு நல்ல ஒரு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணுயிர்களால் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தோன்றும் நோய்கள், கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்கள், விலங்குகளின் இரு சொற்பெயர்கள். ஓகேவா? இப்போ எப்படி பார்த்தீங்கன்னாக்கா குக்கர்பிட்டா மேக்சிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோட பொது பெயர் பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய், பரங்கிக்காய், அரசாணைக்காய். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக தெரிஞ்சுக்கோங்க. அறிவியல் பெயர் மற்றும் பொதுவான பெயர், தமிழ் பெயர், இந்த மாதிரிங்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில பேர் பார்த்தீங்கன்னா கேபேஜ், அது தமிழ் பெயர் வந்து முட்டைக்கோசு, அதில் அறிவியல் பேர் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதுமாரி மூணுத்தையும் கம்பேர் பண்ணி படிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்திய புவியியல். நம்ம ஆல்ரெடி வந்து உலக புவியியல் பற்றி பார்த்தோம், இப்போ இந்திய புவியியல் பற்றி பார்க்க போகிறோம். எப்படின்னாக்கா இந்திய புவியியல் பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும், இந்தியாவோட நதிக்கரை நகரங்கள் என்னது, இந்தியாவில் உள்ள முக்கியமான ஏரிகள் என்னது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திய ரயில்வே மண்டல தலைமை இடங்கள் என்னது, தேசிய நெடுஞ்சாலைகள் என்னது, சர்வதேச விமான நிலையங்கள் எங்கெங்கே இருக்குது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவோட முக்கிய தொழிற்சாலை என்னது, துறைமுகங்கள் என்னது. அடுத்து வந்து மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்கள், அந்த டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு தெரிஞ்சுக்கணும். இந்திய தேசிய பூங்காக்கள் எத்தனை இருக்குது, இப்போ புதுசாச்சும் கட்டிருக்காங்களா, அதுக்கேச்சும் பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்களா, இன்னும் கட்டலையா, அதுக்கேச்சும் பில் போட்டிருக்காங்களா, அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்திய ஆராய்ச்சி நிலையங்கள் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, இது ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தொழில தொழிலகங்கள் உள்ள நகரங்கள். ஓகேவா? இப்போ ஆக்ராவில் என்ன இருக்குது, விரிப்புகள் மற்றும் பளிங்குக்கல் இது செய்கிற ஒரு தொழிலகம் இருக்குது. இதுமாரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். பயிர் உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரப்பர் பார்த்தீங்கன்னாக்கா கேரளா, பாக்குக்கு கேரளா தான். ஸோ இதுமாரி இப்போ உப்புக்கு வந்து குஜராத், இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பழங்குடியினர் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நாடோடிகள், அவங்களோட இடம் என்னது, அவங்களோட விலங்கு என்ன யூஸ் பண்ணுறாங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆறுகள் தோன்றும் இடம் மற்றும் கலக்கும் இடம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நீங்கள் தெரிஞ்சுக்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேர்ல்டு மேப் எடுத்து, ரிவர் மேப் எடுத்து நீங்கள் வச்சு பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய அணைக்கட்டுகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ரயில் பெட்டி உற்பத்தி மையங்கள் கண்டிப்பாக ரொம்ப முக்கிய விஷயம். ரயில் தான் காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் எங்கெங்கே இருக்குது, ஐஓசி, ஹெச்பிசிஎல், பிபிசிஎல், ஓஐசி இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது, கேஆர்லாம் எங்கே இருக்குது, அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எந்த மாநிலம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பல்வேறு ஆறுகளின் திட்டங்கள் என்னென்ன இருக்குது, அப்பயே சொல்லிட்டு இருப்பாங்க, இனிமே செய்யாம கூட இருப்பாங்க. அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னைக்கு வரப்போகுது, எப்போ நடக்கும், அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸுங்க. இந்தியாவின் முக்கிய பழங்குடியினர் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ அஸ்ஸாம் பார்த்தீங்கன்னாக்கா போடோ அப் போடோ அபோர். அதுமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மண்கள் மற்றும் அதோட பயிர் வகைகள் தெரிஞ்சுக்கோங்க. வண்டல் மண்ணானது, கரிசல் மண்ணானது, செம்மண் மண்ணானது, சரளை மண்ணானது என்னது, அதோட பயிர்கள் என்னென்ன எல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அணு உலைகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து முக்கிய கோடை வாழ் வாழிடங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. மாநில நதிநீர் பிரச்சனைகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மாங்குரோவ் காடுகளின் பரவல் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவின் உயிர்கோள பாதுகாப்பு பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தமிழக புவியியல். தமிழக புவியியல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறப்பு தகவல் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ எப்படி உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கோ அது மாதிரி தமிழ்நாடு பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு மாநகர மாநகராட்சி எத்தனை, எத்தனை மாவட்டம், எத்தனை மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி பேசிக் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. பாலின விகிதம் அதெல்லாம். தமிழ்நாட்டின் முதன்மைகள் என்னது, தமிழ்நாட்டின் சிறப்புகள் என்னது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகம் என்னது, தமிழ்நாட்டு தமிழகத்தின் அனல் மின் நிலையங்கள் எங்கே இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து கொஸ்டின் வந்துடும், எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுங்க. தமிழக அணைக்கட்டுகள் என்னது, தமிழகத்தின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மழை டைமில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. தமிழக ஆறுகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தமிழக வனவிலங்கு சரணாலயம், அடுத்தது சரணாலயங்களில் வளர்க்கப்படும் முக்கிய விலங்குகள் என்னது, அடுத்தது தமிழக பறவைகள் சரணாலயம் என்னது, அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழக மறை மலைகள் அமைந்துள்ள மாவட்டங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் மண் வ வகைகள் மற்றும் பரவல், அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, எத்தனை கிலோமீட்டர்ஸில் இருக்குது, எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர், அது டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தின் பயிர்களும் விளையும் மாவட்டங்களும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கனிமங்கள் கிடைக்கும் மாவட்டங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் மோட்டார் வாகன தொழிற்சாலைகள் எங்கெங்கே இருக்குது, தமிழக அரசின் தொழில் மேம்பாட்டு நிறுவனம் எங்கே இருக்குது, தமிழ்நாட்டின் மத்திய அரசு தொழிற்சாலைகள், தமிழக தேசிய நெடுஞ்சாலைகள், தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு நிறுவனங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு மையங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கிய நடனங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாக்ரினாக்கா ஜம்மு காஷ்மீரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். கதகளினாக்கா கேரளா. இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா செம்ம கெத்தாக என்னன்னா தெருக்கூத்து, பரதநாட்டியம், கோலாட்டம், இதுமாரி எல்லாத்துடைய பேக்ரவுண்ட் எல்லாமே ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. இனி வேறு வீடியோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பழங்கால வரலாறு பற்றியும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வரலாறு, ஐ மீன் பழங்கால வரலாறு, சுதந்திர போராட்ட வரலாறு பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் பொது டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். மேக்ஸ் பற்றி இனி வர வீடியோஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு இந்த டாபிக்ஸ் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த டாபிக்ஸில் உள்ள பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம பாதி கவர் பண்ணிடலாம். கண்டிப்பாக எக்ஸாமில் ஈஸியாக கிளியர் பண்ணுற சான்ஸ் இருக்குது. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டோன்னே மெயின் எக்ஸாமுக்கு ஏதாச்சும் ஒரு கோச்சிங் சென்டரில் போயிட்டு மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லை ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுக்கு ஒரு சில பேர் மெட்டீரியல் என்ன படிக்கணுன்னே தெரியாமல் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா நான் ஒரு சில புக்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் போட்டு அந்த புக்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. எல்லா புக்ஸும் படிக்காதீங்க, படித்தா அந்த கான்செப்ட் எடுத்து ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி படிங்க, அவ்வளோதாங்க. ஓகேவா? ரவுண்ட் பண்ணினாக்கா ஃபுல்லாக அது சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, all the best friends.